அடடடடா, இந்த மாதிரி மருமகளாம் கிடைக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணிருக்கணும்ல. நம்ம ஏதோ பூர்வ ஜென்மத்துல ஏதோ பண்ணிருக்கோம் போல. அதான் நமக்கு இப்படி ஒரு அழகான மருமக வந்து வாச்சிருக்கா. ம், விடிஞ்ச உடனே அத்தை அத்தை வாய் நிறைய கூப்பிடறாள். யாருக்கு அமையும்? எழுந்த உடனே கையில ஒரு காப்பி டீயை கொண்டு வந்து கொடுத்துறா. ம், சே.
அடியாத்தி, கூலிங் கிளாஸ் கிளவி வெளியில உட்காந்துருக்காளே, இவகிட்ட போனா வாய் கொடுத்து மாலை இயலாது. அடுத்த தெரு சுத்தி போயிருவான். அடிக்கிற வெயிலுக்கு எங்கிட்டு போக? இப்ப எழுந்து உள்ள போயிருவா போல. காபி தண்ணி தானே குடிச்சிட்டு இருக்கா, அதுக்கப்புறம் போவோம்.
என்ன ஏதோ முணுமுணுக்கிற சவுண்டு கேக்குது, ஏதோ பர்ஃப்யூம் ஸ்மெல் ஹெவியா வருதே, யாரோ வராவளோ? ஏ நம்ம சரசா, ஏபிள் இங்க வா. நானும் நம்ம தெருவில் யாரையும் காலமரந்து பார்க்கலையே, எல்லாம் ஊரக்கிற காலி பண்ணி போயிட்டாவளோ நினைச்சிட்டு இருந்தேன். வா வா, நல்ல வேளை நீ வந்த. வா, இன்னும் அரை காப்பி இருக்கு. ஆ வா.
பாத்துட்டாளா? போச்சு. கண்ணாடியாச்சு, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் அப்படியே நடக்கட்டுமா? நான் திரும்பி வரும்போது பேசுறேன் என்ன?
என்ன கண்ணாடி ஆச்சியா? எவ்வளோ எல்லா புடச்சைகளையும் சேர்ந்துட்டு என்ன வந்து கண்ணாடி கழுவி கண்ணாடி கழுவி இதெல்லாம் கூப்பிடிய, இப்படி கண்ணாடி ஆச்சின்ற? ஆ? ஆளை பார்த்தா ஒரு பேச்சு, ஆளை பார்க்கலாம் ஒரு பேச்சு. ஏன் காலம்பரம் எனக்குல போற? உங்க அப்பா அம்மா எதுவும் கேட்கலையாக்கும்? நல்லா மினிக்கிட்டு போறியா?
இந்த கிழவி கிட்ட பேச்ச கொடுக்க கூடாது, எப்படியாவது உயிர் தப்பிச்சு போயிடணும். இவளுக்கு ஒரு மருமக இருக்கா பாரு, பாவம். இல்லாச்சி, இன்னைக்கு அம்மாசல அதான் கடைக்கு போறேன் பாத்துங்க. டைம் ஆயிடுச்சுன்னா வீட்டுல வேற அம்மா திட்டுவாங்க. நான் போயிட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் என்ன. அம்மா இன்னைக்கு என்ன சமைக்க கத்து கொடுக்குறேன்னு சொன்னவ. சரியா? அக்கா எங்க? அக்கா குரல் உள்ள கேக்குது, போங்க எஞ்சி தப்பிச்சிடுறா.
ஓடிட்டியாக்கும்? நீ இங்க திரும்பி இங்கிட்டு தானே வருவ, நான் பாத்துக்கேன். ஓ, இன்னைக்கு அமாவாசையா? இன்னைக்கு நம்ம மருமகளை சமைக்க சொல்லலாமே. ஏமா மருமகளே, ஏமா மருமகளே.
எத்தை கூப்பிட்டீங்களோ?
ஆமா மருமகளே, உன் ஒசரத்துக்கு நான் நிக்கணும்னா இரு பாரேன். ஒண்ணும் இல்ல மருமகளே, நீ அமாவாசைக்கு எந்த படையிலும் போட்டது இல்ல, நீ இன்னைக்கு போடுறியா? இன்னைக்கு அமாவாசையாம்ல, உங்க தாத்தனுக்கு நீ சாமி கும்பிடுவோம். என்ன நீ போய் கடைக்கு போயிட்டு என்னெல்லாம் வேணும் வாங்கிட்டு வந்துரு. இன்னைக்கு நல்லா சமைச்சு ஒரு படையல் போட்டுருவோம். என்ன சொல்ற?
அத்தி சமைக்கணுமா? சமைக்க நமக்குதான் வராதே. ஏதோ மேகி இட்லி தோசைன்னு ஓடிச்சிட்டு இருந்தோம். இவங்க என்ன படையல் போட சொல்றாவ? வடை கிட பாயாசம் எல்லாம் செய்யணுமே, நான் எங்கிட்டு போவேன்?
என்ன மருமகளே யோசிக்க? அத்தை உனக்கு ஹெல்ப் பண்றேன், உனக்கு கவலைப்படாத சரியா? எல்லா வேலையும் அத்தை உனக்கு செய்ய சொல்ல மாட்டேன். இந்த காய்கறி நறுக்கிறது, கழுவுறது கழுவுறது எல்லாம் நான் பாத்துக்கேன் சரியா? நின்னு சமைச்சிரு. அத்தை ஒரு நாளும் அந்த மாதிரி படையல் சாப்பாடு சாப்பிட்டது இல்ல, இப்பதான் முத தடவை சமைக்க. அத்தைக்கும் ஆசையா இருக்கு டேஸ்ட் பண்ணணும்ட்டு. உங்க மாமாவும் ரொம்ப சந்தோஷப்படுவாரு சரியா? செஞ்சிருமா, நான் மாமா போட்டோலாம் ரெடி பண்றேன். ஓகே?
ம், இது இங்கிலீஷ் வேற. ஓகேவா? சரி அத்தா, நான் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் சரியா?
என்ன சின்ன பொண்ணு ஷாப்பிங் வந்திருக்க போல? அட ஏன்க்கா நீ வேற, ஏன் மாமியார் இருக்கால தின்னுட்டு வீட்லயே இருக்க மாட்டான். இன்னைக்கு ஏதோ அம்மாவாசையா பேக கொடுத்து போய் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்து படையலுக்கு சாப்பாடு போடுன்னு ஒரே தொல்லை. இவ்வளவு நாளா பாத்தீங்கன்னா நான் வந்து மேகி இட்லி தோசை அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ காலத்தை ஓட்டிட்டு இருந்தேன் பாத்தீங்க. திடீர்னு எவன் சொன்னான்னு தெரியல, வந்துட்டு வந்து நீ போ, நீ போய் சமைச்சு போடு, மரும படையல சாப்பிடணும் அப்படி இப்படின்னு உளறிட்டு இருக்கா. <laughs> சின்ன பொண்ணு அது வேற யாரும் இல்லை, நான் தான். உன் மாமியார் சும்மா இருக்காளா? அந்த பக்கம் வர எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கலாய்க்க வேண்டியது. அதான் வந்தா உன்னை இழுத்து விட்ட அம்மாவாசை இன்னைக்கு நான் பொங்க போறேன் ஃபர்ஸ்ட் டைம் எங்க அம்மா பொங்க சொன்னாங்க அப்படி இப்படின்னு இழுத்து விட்டேன். நான் நினைச்ச மாதிரி உன் மாமியார்காரி உன்னை இழுத்து விட்ட பாத்தியா? அடியே உன்னை போய் அக்கா அக்கான்னு கூப்பிட்டுட்டு இருந்தேன் பாத்தியா, வந்து வச்சு வச்சுட்டல வேட்டு. சரி போ, என்னமோ ஏ என்னைக்கா ஒரு நாள் நான் சமைக்க தானே போறேன், பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான்ல. நீ எனக்கு ஒண்ணு ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணுங்க, எனக்கு இந்த காய்கறி மட்டும் வாங்கி கொடுத்துரு, நான் எப்படியாவது யூடியூப்பை பார்த்து சமைச்சிடுறேன் சரியா? இதுல என்ன இருக்கு சின்ன பொண்ணு, பக்காவா எல்லாம் பண்ணிடலாம் சரியா? எப்ப ஒரு வழியா பாதி வேலையை முடிச்சாச்சு. இந்த யூடியூப் மட்டும் இல்லைன்னா என்னைக்கு நான் என்ன கதியா ஆயிருப்பேன்னு எனக்கே தெரியல. ஏதோ மார்க்கெட்ல அந்த அக்கா நல்லா காய்கறியை வாங்கி கொடுத்தாவ, வந்து யூடியூப் ஆன் பண்ண பாதி வேலையை முடிச்சாச்சு பக்க பக்கப்பட்டு. அத்தை என்ன பண்ணிட்டு இருக்காவன்னு தெரியல. அவங்க கிட்ட கேரட்டை நறுக்க கொடுத்தேன், ஆளையே காணுமே. எத்தே எத்தே
எம்மா மருமகளே, நீ சமைச்சதா வெளியில வரையும் வாசனை அடிக்கி. அத்தையால நம்பவே முடியலம்மா. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை பார்த்துக்க. நான் நினைச்சேன் புது மருமகளாம் ஒரு வேலையும் செய்ய தெரியாது, ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு நினைச்சேனே. இவ்வளோ அழகா சமைக்கிறியம்மா. இனிமேல் நீ தான் வந்து நம்ம கிச்சனோட ராணி சரியா? கேரட் அங்கே இருக்கு, சட்டுப்பட்டு எல்லாத்தையும் முடிச்சு உட்காந்து சாப்பிடுவோம் சரியா?
ஏய் அத்தை மனசுல இடம் பிடிச்சாச்சு, அத்தை மனசுல இடம் பிடிச்சாச்சு, இனிமேட் நான் தான் இங்க ராணி. எத்தே எத்தே நீங்க ஆசைப்பட்ட மாதிரி எல்லாம் சமைச்சிட்டேன், பாருங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆமா மருமகளே, பாக்கியே ரொம்ப அழகா இருக்கே, நான் அப்பவே சாப்பிட்டேன்.
எத்தை என்னத்தை சொல்றீங்க, அப்பவே சாப்பிட்டீங்களா? நீங்க கிச்சனுக்குள்ள வரவே இல்லையே, நானும் பார்க்கவே இல்லையே, எப்ப சாப்பிட்டிய?
ஏன் மருமகளே, நான் அதை சொல்லலை, உன் வாசனை நல்லா அடிச்சது பத்தி நீ சமையல் பண்ணுது, அதை மோந்து பார்க்கல பாதி வயிறு நிறைஞ்சிச்சுன்னு சொல்ல வந்தேன். முழுசா கேட்க மாட்டியோ?
குசும்ப பாத்தியலா? நானும் பதறிட்டேன், யூடியூப்பை பார்த்து வந்து சமைச்சதை வந்து பார்த்துட்டு அவ்வளோன்ட்டு. ஹை
என்ன மருமகளே, ஏதோ முணுமுணுக்கிற?
ஒன்றும் இல்லத்தே, உங்க அருமை பெருமையெல்லாம் பேசிட்டு தான் இருக்கே, வளவளன்னு பேசாங்க, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இந்தா சாப்பிட்றேன். ஞம் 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 ஞம். மருமகளே ரொம்ப டேஸ்டா இருக்குமா?
எது டேஸ்டா இருக்கா? ஐயோ இதுக்கு ஏன் அம்மா கேட்காம போயிட்டாலே.
ஞம் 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 ஞம்.
சரி தே, நீ சாப்பிட்டுட்டே இருங்க, நான் போய் தண்ணி கொண்டாரேன்.
சாப்பாடு செஞ்சிருக்கா, வாயில வைக்க ஆவல. காரம் எப்பா உச்சி முடியலாம் நட்டுக்கும் போலயே. ஏதாவது சொன்னா இளவுல நிக்க முடியாது, போய் அவன் புடிச்சுக்கிட்ட வேற சொல்லிடுவான். என்ன பண்றது, சாப்பிட்டுதானே ஆகணும். ஏன் நிலமை உங்க யாருக்கும் வந்துடக்கூடாது பாத்துக்க.